அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Parveen's kitchen. Mexican chapati தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். தேவையான மைதா மாவு, சால்ட்டு தேவையான அளவு எடுத்துகிட்டு கலந்து விட்டுக்குங்க. சோடா உப்பு நான் எடுத்திருக்கேன், அது சேர்த்துட்டு பட்டர் வந்து ஒரு நாலு பீஸ் எடுத்திருக்கேன், அதையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மாவை பிசைஞ்சிட்டு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி கையில் ஒட்டுற மாதிரி தண்ணி மாதிரி இருந்தால் தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா நல்லா இந்த மாதிரி இருக்கும். நம்ம நம்ம குட்டியாக பால் போட்டுட்டு அதை எடுத்து நம்ம சப்பாத்தி நல்லா தேய்ச்சிக்கலாம் ரவுண்டாக. மீடியமான ஹீட்டில் சப்பாத்தி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்க. பாய்.